வாழத் தெரிந்தவன் இறைவன் கொடுக்கும் ஒவ்வொரு வாய்ப்பையும் சரியாக பயன்படுத்துகிறான். வாழத் தெரியாதவன் வாழ்வையும் நிம்மதியையும் தொலைத்து விடுகிறான். தேள் கூட ஒன்று அல்லது இரண்டு முறைதான் கொட்டும், அதன் குணம் அப்படி. தேளிடமுள்ள கொடுக்கு மனிதனிடமிருந்தால் ஒரு முறை அல்ல, இருமுறை அல்ல, பலமுறை கொட்டுவார்கள், வாய்ப்புகள் கிடைக்கும் போதெல்லாம். ஆனால் சில மனிதர்கள் எவ்வளவுதான் கொட்டினாலும் அவர்களை இன்னும் நம்பும் உலகம் இது. பச்சோந்திதான் மரத்திற்கு மரம், இலைக்கு இலை தாவும் போதெல்லாம் நிறமாறும். அது பச்சோந்தியின் குணம். ஆனால் மனிதர்கள் ஒரு மணி நேரத்திற்கல்ல, நிமிஷத்திற்கு நிமிஷம் நிறமாறும் தன்மையுடையவர்கள் சில மனிதர்கள். ஆனால் குறிப்பிட்டு எல்லோரையும் கூறிவிட முடியாது. சில சந்தர்ப்ப சூழ்நிலைகளால் கூட நிறமாற நேரிடும். நாம் கூடவே இருந்து குழி தோண்டும் உறவினர்களை முழுமையாக நம்புவோம். எதையும் எதிர்பாராமல் பழகுவோம். உன்னுடன் இருப்பவர்கள் அப்படியல்ல, சமயம் பார்த்து உன்னை கீழே தள்ளிவிடவும் தயங்க மாட்டார்கள். நாம் எதிரி என்று யாரை நம்புகிறோமோ அவர்கள்தான் நாம் விழும்போதெல்லாம் தூக்கிவிட தயங்கவும் மாட்டார்கள். என்றும் உனக்கான நண்பனா என்பதை உறுதிப்படுத்திக்கொள். இல்லையென்றால் உன்னையே இங்கு தின்று விழுங்கும் திமிங்கலமாக மாறிவிடுவார்கள். என்றும் நீ சிறந்தவனாக இருக்க சிறந்ததை மட்டும் தேடு. தேவையில்லாததை தேர்ந்தெடுத்து உன் முடிவை நீயே தேடிக்கொள்ளாதே. பாம்புக்கு பாலூற்றி வளர்த்தால் அந்த பாம்பு வளர்த்தவர் மீதே விஷத்தை கற்குமாம். அதுபோலதான் சில மனிதர்களும். நீங்கள் எப்படிதான் நேர்மையான மனிதராக இருந்தாலும் கூட பாம்பு தன்னுடைய குணத்தை காண்பிப்பது போல மனிதர்களும் தன்னுடைய குணத்தை காண்பித்து கொண்டுதான் இருப்பார்கள். இத்தகைய மனிதர்களை நீ விலக்கியே இரு. இல்லையென்றால் கொடூரமான மரணத்திற்கு ஆளாகுவாய் நீ.